கல்யாணம் சொல்லி தான் பத்திரிக்கை கொடுத்தாப்புல. கல்யாணத்துக்கு நாங்கள் வந்தோம். ஆனா காது குத்திட்டு இருக்காப்ல மாப்பிள்ளைக்கு.
பசிக்குது, சாப்பிடுவோம்.
ஐயா, என் மாஸ்டர் யாரு?
நான் சாப்பாடு நல்லா இருந்துச்சு, அருமையா இருந்துச்சு.
பிரச்சனையை சரி பண்ணிட்டு இப்போ ஊருக்கு போறோம். அங்க போயிட்டு பிரச்சனை இல்லாம இருக்கணும் நல்லபடியா.
சும்மா இருங்க, மீன் கிடக்கலாம், கடல் மீன் மாதிரி இது. க- இது என்னது பேரு? குளம் குளம் குளம். அப்பொண்ணு இப்பொண்ணு குளத்துல கிடக்குல்ல ஐயா.
நாங்க இப்ப எங்க இருக்கோம்னா புதுக்கோட்டை பக்கத்துல உள்ள அரிமளம் என்ற ஊர்ல இருக்கோம்.
இங்க எதுக்கு வந்திருக்கோம் அப்படின்னா, நம்மளுடைய ஃபாலோவர் சுரேஷ் அவருக்கு வந்து கல்யாணம். நம்மள வந்து கூப்பிட்டுருந்தாப்ல, நம்ம வந்திருக்கோம். கல்யாணம் முடிஞ்சு விடடா.
ஏய், நீ செல்ல செல்ல நோண்டிக்கிட்டே இருந்தேன்னா கல்யாணம் முடியாம என்ன பண்ணுவோம்? வேகமா போய் அப்படி தலைவாய் காட்டிட்டு வருமியா போட்டுக்கிட்டு.
வா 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 வா. மாப்பிள்ளைக்கு இப்பதான் காது குத்தி.
அது ஏங்க கல்யாணத்துக்கு முன்னாடி காது குத்துலன்னா கல்யாணம் அன்னைக்கு காது குத்துவாப்புல?
சின்ன பிள்ளையில குத்தாம இருப்பா அவருக்கு, அது இப்ப குத்தாங்க. எனக்கு என்ன தெரியும், நம்ம அரேஞ்ச் மேரேஜ் பண்ணிதான் தெரியும். இந்த இதெல்லாம் பார்க்கும்போது நமக்கே வித்தியாசமா தான் தெரியும்.
புதுசாதான் இருக்கு.
உனக்கு எப்படி பண்ணி விட்டுருவோமா அரேஞ்ச் மேரேஜா இல்ல?
நாங்கெல்லாம் குத்தி இருக்கோம்.
அவனுமே குத்தி இருந்தா குத்துனா அதை பிடிங்கிட்டாங்க.
அது ஸ்டைலுக்காண்டி குத்துறது.
இப்ப
இங்கே இருக்கு. இப்பதான் அவர் காது குத்துறான். காலை பொறிச்சு வச்ச மணிக்கு நிக்கிறாங்க.
அதை பத்தி தான் பேசிக்கிட்டு இருக்கோம். இப்ப தாலிக்கு இப்ப இப்ப எப்படிதான் பண்றது?
யாருக்கு வேற காது தான்
உனக்கு காது குத்துறதுடா, அரேஞ்ச் மேரேஜ்.
அரேஞ்ச் மேரேஜ் தான் பண்ணுவாங்க.
உனக்கு அரேஞ்ச் மேரேஜ் தானே?
ஆமா, அரேஞ்ச் மேரேஜ். அரேஞ்ச் மேரேஜ் தான். சிரிக்கிறா அவங்கள.
கல்யாணம் சொல்லி தான் பத்திரிக்கை கொடுத்தாப்புல. கல்யாணத்துக்கு நாங்கள் வந்தோம். ஆனா காது குத்திட்டு இருக்காப்ல மாப்பிள்ளைக்கு. பாருங்க. எதுக்கா அப்படின்னா, சின்ன குழந்தையில காது குத்தல அப்படின்னா அந்த கல்யாண டயத்துல காது குத்துவாங்களாம். அதனால இன்னைக்கு குத்திட்டு இன்னும் கொஞ்ச நேரத்துல கத்தாழி கட்டு.
ஏய், அவர் நல்லா காட்டுப்பா.
ஜூமியில காட்டியா மாப்பிள்ளைய?
ஏய்,
இருந்து வரும்போது வெறும் கப்பு மட்டும் வந்த மாதிரி
இது அரிசி
இருந்துச்சு.
அப்படியே எடுத்துக்க, வச்சிரு வச்சிரு வரேன்.
இது என்ன அரிசி?
புழுங்கரிசி.
ஏய், இது காது குத்து கொடுத்து கொடுத்து பாப்பேன்டா.
அதுதான் இதுக்கு பேர் சொல்லுவாங்கடா.
தெரியலையே.
புட்டுமாவா அது?
இல்லடா, இது இது ஏதோ அரிசிடா.
இது ரொம்ப பெரிய தப்புமா.
அரிசி தேங்காய் சில்லு.
ஏய், இது ஏதோ ஒரு அரிசிப்பா. இந்த காது குத்துக்கெல்லாம் கொடுப்பாங்கல்ல அந்த அரிசி. கல்யாணத்துக்கு கூப்பிட்டு காது குத்து கல்யாணம், அடுத்து மறுபடியும் தாலி கட்டுறதுக்குப்பா. ம் எங்களுக்கே கொஞ்சம் ஷாக் ஆயிருச்சு முத. ம், ஆமா ஆமா. கேமரா மேன் என்ன ஏன் சாப்பிடுங்க.
இந்த புடி
ஏ எனக்கு நான் தானே கூட்டு
இதை வச்சுக்க நீங்களே. ஓகேடா.
யாராவது சின்ன பிள்ளை கொடுத்துரு. கல்யாணம் இங்கதானா?
ஆமாங்க,
கல்யாணம் இல்ல.
ஏழு டு ஏழு டு ஏழு டு ஏழு நாங்க வருது.
நான் தான் சொன்னேன்ல, ஒன்பது மணிக்கு தான் ஒன்பது மணிக்கு தான் ஃபங்க்ஷன் அதை போட்டிருந்தேன்.
நாங்க குத்துவாப்ல.
அதுக்குள்ளே
ஒன்பது மணிக்கு ஃபங்க்ஷன் வச்சீங்கன்னா அப்ப கறி கஞ்சி எத்தனை மணிக்கு சாப்பிடுறது?
நீ வேற ஏன் போட்டு போட்டு பன்னெண்டு மணிக்கு மேலதான் கை ஏன் போட்டுக்கிட்டு.
பிறகு
அது சும்மா ஒரு ஓரமா விடா.
ஒரு நிமிஷம்.
கேட்டுக்கோ.
இல்லைங்க, பத்திரிக்கை வந்து கல்யாணம் சொல்லி எனக்கு கொடுத்தீங்க.
அதாவது கல்யாணம் தானே
இல்ல, கா- காது குத்து மேல மென்ஷன் பண்ணியிருந்தேன்.
இல்லையா?
அப்படியா?
ஆ.
சரியா பிடிக்காம
இப்படி ஒரே பத்திரிக்கை ஒரே விருது எல்லாம் ஒரே முடிச்சலாம் அப்படி பண்ணல.
நான் என்ன கேக்குறேன், எல்லாருமே சின்ன குழந்தையான காது குத்துவான். அதனால கல்யாணம் முடியும் போது என்ன காது குத்துன்னு கேக்குறேன்.
இல்ல
நான் இப்ப வந்து வீட்லயே சின்ன பிள்ளை தானே நான்.
ஓ,
எப்பவுமே சின்ன பிள்ளை.
வீட்டுக்கு எப்பயுமே சின்ன பிள்ளை. நான் அதுக்காக எப்ப பார்த்தாலும் குத்திக்கிட்டே இருக்கணும் காது. அப்ப காது சின்ன வயசுல காது குத்திக்கிட்டே குத்துவேன்.
கேளு, காது குத்து கல்யாணம் ஒரே விருந்து
இல்ல,
முடிஞ்சுச்சு,
முடிஞ்சு.
காது குத்தல, அதனால குத்திட்டு தான் கல்யாணம் பண்ணணும் ஐதீகம்.
செலவு மிச்சம். ம்,
அதனால குத்திட்டு தான் கல்யாணம் தாலி கட்டணும் அப்படின்னு மாமா இது.
செலவு மிச்சம், செலவு மிச்சம்.
இல்ல,
அப்ப காது குத்துருந்தா வந்து ஒரு செலவாகும், இப்போ ஒரு செலவாகும்.
ஒரே கலருன்பாங்க.
இவ்வளவு தெளிவா இருக்கான்னு பாத்துக்கோங்க. அது இப்ப கல்யாணம் எத்தனை தம்பி?
சுரேஷ் ஒன்பது மணிக்கு கல்யாணமா?
இல்ல, இப்ப அவங்க அண்ணன்.
சரி
எத்தனை கிளம்பிட்டாங்கம்மா?
ஆ, அவங்க வந்து பொண்ணுங்க நல்லது.
பொண்ணு இங்கே தான் இருக்காங்களா? பொண்ணு இருக்காங்க.
சரி, ரைட், ஓகே சார்.
சரி.
ரைட் சார், சரி பாருங்க.
ஒண்ணும் இல்ல.
எதுக்கு ஏன் பாக்குற?
ஏன் இருடா, கல்யாணம் முடிய லேட்டாங்க. கல்யாணம் முடியறதுக்கு லேட்டாங்க.
பசிக்குது.
பசிக்குது. நம்ம வேலையை முதல்ல முடிப்போம். நமக்குன்னு ஒரு சில வேலைகள் இருக்குல்ல, அதை முடிப்போம்.
சரி ரைட் வா.
அதுவும் இல்லாம இவரு நம்மளோட வரவேற்பு உண்மையிலே சூப்பர். ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம்.
வேற லெவலு, ரொம்ப நன்றி.
நம்மளுக்கு வந்து இன்வைட் பண்ணி நம்ம வர்றோங்கிறக்காக நமக்கான ஒரு பிளெக்ஸ். ரொம்ப ஒரு சந்தோஷமா இருக்கு இதெல்லாம் பார்க்கும்போது.
ரொம்ப ரொம்ப சந்தோஷம் உண்மையிலே, வேற லெவல்ல.
வேற லெவல்ல என்ன பொருக்கா அவரு விழாவிற்கு வருகை தரும் கிரிக்கெட் பி சிக்ஸ்டி ஃபைவ் வருக வர என வரவேற்கிறோம்.
கீழே பாத்தியா இல்லையா? கிரிக்கெட் டப்பி வரு வர என் நண்பர் வரவேற்கிறோம்.
தம்பி ஏற்கனவே வந்து துணிக்கடை பாய்ஸ்ன்னு சொல்லிட்டு பண்ணிட்டு இருக்காங்க. அரிமளம், புதுக்கோட்டை.
பசிக்குது, சாப்பிடுவோம்.
சாப்பிடுமா தம்பி? ஒண்ணு கேட்டா அந்த ரெண்டு ஒண்ணு. அந்த தக்காளி சட்னி மட்டும் தக்காளி சட்னி ஒரு பெருசு உங்க பக்கத்துல உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருந்துச்சு. அப்படின்னா எல்லாத்துலயும் உப்பு அதிகம், உப்பு அதிகமா தான் இருக்கு. ஒண்ணு ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆஹ் வேற பரிமாறவங்களை பிடிச்சிட்டு உப்பு அதிகமா இருக்கு, உப்பு அதிகமா. நான் சொல்றேன், ஏ ஐயா அவங்க வந்து பரிமாறுறவங்க தான், சமையல்காரங்க உள்ள இருக்கா அப்படின்னு. யாரா இருந்தாலும் ஒரே பொறுப்பு தானே அப்படின்னு. எல்லாம் பேசி முடிஞ்சாச்சு. உப்பு அதிகமா இருக்கு, உப்பு அதிகமா இருக்குன்னு இவரு ஒண்ணும் இல்லை, நக்கி எடுத்துருச்சு எல்லாத்தையும். உப்பு சரியில்லை, நான் என்ன பண்ணேன்? என்ன வந்துருச்சு போங்க. பக்கத்துல நோய் நோய் சொல்லிக்கிட்டே இருந்துச்சு. ஏன்னா பாக்குறேன் நக்கி எடுத்துட்டு போயிருக்காரு பெரிய மனுஷன்.
ஏய், இந்த வேலையை மட்டும் பாரு, ஏன் போட்டு அங்கே எடுத்து.
அந்த பக்கத்துல உட்காந்து என்ன பண்ண நினைக்கிறேன், பூரா பண்ணிக்கிறேன். அதுல உப்பு சரியில்லை, இதுல வடை சின்னதா இருக்கு. ஏய் வந்தியா சோத்த தனியா போனியா இருக்கிறவங்க.
ஏய் வேகமா தின்னு வாயா, ஏன் போட்டு.
அது என்ன நொட்டை? அவன் கல்யாணம் பண்றதுக்கு என்னடா பிரச்சனை இருக்குன்னு அவனுக்கு தான் தெரியும். வந்து இந்த மாதிரி ஒரு சில கல்யாணத்தை எவனாச்சும் ஒருத்தன் ஒருத்தனாச்சும் குறை சொல்றதுக்கு இருப்பான் எவனாச்சும். அது யாச்சும் அது தெரியல இது தெரியல. அந்த போய் மொய் பாக்கு போடும்போது தான் தெரியும், நான் நூறு ரூபா போட.
ஐயா, என் மாஸ்டர் யாரு?
நான் தான்ப்பா. ஆமாப்பா.
சாப்பாடு நல்லா இருந்துச்சு, அருமையா இருந்துச்சு.
ரைட்.
ஒண்ணும் இல்ல, இந்த உப்பை மட்டும் கொஞ்சம் கம்மி பண்ணிக்கலாம் மத்தியான சாப்பாடு. ஏன் அப்படின்னா உங்க கீழே ஒரு ஆள் எங்க பக்கத்துல உட்காந்தாரு, புலம்பிக்கிட்டே இருந்தாரு.
சரி,
அதுல உப்பு இருக்கு, இதுல உப்பு இருக்கு, அதுல உப்பு இருக்கு.
அது அது அவங்களுக்கு அங்கே ஒப்பதுக்கு பார்த்தோம்னா என்ன எது சாம்பார்ல
ஆஹ் உப்பு கொஞ்சம் அதிகமா தான். இல்ல ஆமா, இல்ல இல்ல கொஞ்சம் உப்பு மட்டும்.
சட்னியில மட்டும் கொஞ்சம் ஒரு கல்லு கூட இருக்குனாப்புல.
ஆமா ஆமா, கல்லு கல்லு உப்புன்னு நினைக்கிறேன்.
ஆனா சட்னி ஆமா, அது நான் என்ன விட்டேன், அது திக்கா இருந்ததை அதை வந்து கொஞ்சம் தண்ணி ஊற்றி லேசாக இழக்கணும்.
வடையில கல்லு உப்பு உப்பு கிடந்துச்சு. ஆ ஆ ரைட்டு.
இழக்கணும், அந்த உப்பு சேர்த்து தெரியாது.
மத்தியானம் உங்களை யாரும் பேசிடக்கூடாது, அந்த மாதிரி இருக்கணும்.
சரி, நான் வந்து ஒரு பத்து மணிக்கு வாங்க.
ம் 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 எல்லாம் டேஸ்ட் போகாது. ரைட் ரைட், சந்தோஷம். எல்லாமே அருமையா இருந்துச்சு.
அது கொஞ்சம் தண்ணி ஊற்றி அதை கொஞ்சம் இழக்கணும்ப்பா.
அதை மட்டும் பண்ணி விட்டுருங்க.
அது நான் இங்கே நான் அடுப்புல பார்க்கணும், நான் அதை பார்க்கணும். ஒரு ஆள் தான் சமையல் மச்சினந்தேன் முத்து வந்து என் மச்சினந்தேன், நம்ம வீட்டுக்கிட்ட தான் மச்சினந்தேன்.
இல்ல, அது சொல்றாங்க, அப்படியே தெளிவா சொல்றீங்க.
அதை வந்து கொஞ்சம் சுட்டியா இருக்கிறத கொஞ்சம் இழக்கணும்.
நான் குறை சொல்லல உங்களை, குறை சொல்ல.
குறை சொல்லல, அது கொஞ்சம் உப்பு கல்லு ஒரு கல்லு கூட இருந்தது.
ஆ, அது கம்மி அப்படின்னா மத்தியானம் என்ன பண்ணாங்கன்னா, நான் நிக்க சாப்பிட்றப்ப யாரும் வேப்பா சமையல் பண்ணு கேட்க மாட்டாங்க. அதுதான் வேணும் நமக்கு.
ஆ, அப்ப ஆண்டவனை கும்பிட்டு கும்பிட்டு கிடக்கிறேன். இப்போ வேற இடத்துலலாம் நான் எப்படி எப்படியெல்லாம் சமைச்சிட்டு வேண்டிய இந்த பிரச்சனை இல்லாம அருமையா கை பாராட்டி இருக்காங்க.
சரி, ரைட், சந்தோஷம். ஆ,
என்ன
இல்ல இல்ல, ரெண்டு நாள் ஆச்சு வந்து.
அமிர்தம் தரமா?
ராமேஸ்வரம்.
சரி சரி சரி, நாங்க ராமநாதன் தான் கும்பிட்டு கிடக்கிறோம்.
ராமேஸ்வரம். அப்படியா?
ஆ சரியாப்பா.
சந்தோஷம். சரி, ராமேஸ்வரம் வந்து நான் வாங்க.
ஆ சரிப்பா.
சரி, ரொம்ப நல்லா இருந்துச்சு.
சரி, மத்தியானம் நீங்க வந்து எல்லாத்தையும் விடுங்க.
அங்கே நல்லா போச்சு. ரைட்
அந்த தண்ணி ஒரு ஜக்கு தண்ணி ஊற்றி அதை இறக்கிருந்தா அந்த டேஸ்ட் அந்த உப்பு வந்து மாறி இருக்கும்.
சீக்கிரமா வா தாலி கட்டிடுவாங்கன்னு சொல்லி ஒழுங்கா கூட சாப்பிட விடாம கூட்டு வந்தாங்க. கடைசியில பார்த்தா வேற எல்லாம் சும்மா தான் உட்காந்துட்டாங்க. கூட ரெண்டு வடையா தின்னு வந்திருக்கோம். ஏன்டா?
அப்பா ஏ அப்பா.
ஆமா, இருக்க மாட்டா. ஒரு நாள் பொறுக்க போட்டா இல்ல நல்லா நம்ம பக்கத்துல உட்காரவங்க ரெண்டு வடை மூணு வடை கேசரி முந்திரியோட.
இல்ல இல்ல, அப்படித்தான் இருக்குது. மேல கால் காலை கடிக்கும்.
பொண்ணு வீட்டுக்காரவெல்லாம் மாப்பிள்ளோட வர்றதுக்கு முன்னாடி எடுத்து வைக்கிறது இல்லையா?
என்ன செய்ய சொல்றீங்க? வேலை அதிகமா இல்ல.
மாப்பிள்ளை வந்து இங்க நிக்கிற வரைக்குமா நீங்க வந்து பண்ணிட்டு இருக்கீங்க? சம்பளம் தானே வாங்குறீங்க, ஒழுங்கா வேலை பார்க்க மாட்டீங்களா?
அதுதாண்டி. ஏய், போப்பா, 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 பத்து நிமிஷம் ரெடி ஆயிப்பா, போய் வெயிட் பண்ணுப்பா.
சம்பளம் கேட்ட வேலை. ஏய், ஒழுங்கா அடுக்கியா?
ஏய், வெயிட் பண்ணுப்பா, பத்து நிமிஷம் ரெடியா இருக்கா?
ஒழுங்கா அடுக்கலன்னா நீ சம்பளம் கிடைக்காது பாத்துக்க.
ஏய், ரெடியா இருக்கு. அதான் ரெடி பண்ணிக்கோப்பா.
பொது சேவை.
நான் சொல்ற பேச்ச கேட்கலன்னு வச்சுக்கோ, வெளுத்து எடுத்து தான் பாத்துக்கோ. நல்லா இருக்கா? நல்லா இருக்கா இல்லையா?
வேற லெவலு, வேற லெவலு.
நல்லா இருக்கா இல்லையா? நல்லா இருக்குன்னு சொன்னேன்.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
உள்ள பண்ணிடுவேன். வா,
ஆமா,
எங்க இருக்கோம்னா நம்ம பிள்ளையார்பட்டியில இருக்கான்.
நம்ம பிள்ளையார் கிட்ட.
ஆமா, நம்ம பிள்ளையார்பட்டியில.
நம்ம பிள்ளையார் பற்றி உங்க அப்பா ஒண்ணு வாங்கி வைக்கல.
நம்மங்கிறது வந்து நம்மளோட பிள்ளையார்னால நம்ம பிள்ளையார்பட்டியில இருக்கான்.
சரி ரைட்டு, இப்ப நான் போய் விளக்கு போட்டு ம்.
வாங்க போவோம் எல்லாரும்.
எல்லாரும் ஆமா, அனைத்து மக்களும் வாங்கப்பா.
ஏய், எல்லாத்தையும் கூட ரெண்டு விளக்கு தான்,
இல்ல யாரு யாரையும் கூப்பிடலப்பா, போங்க.
ரெண்டு விளக்கு தான் வாங்கியிருக்கேன்ப்பா.
சரி சரி.
அதாவது என்னன்னா, எனக்கு சனி பிடிச்சிருக்கு.
சனி பிடிச்சிருக்கா?
சனி பிடிக்கல, சனி தலையில உட்காந்துருக்கு.
ஆமா, சனி பிடிச்சிருக்கா? சனி இப்ப சனி பயிற்சி நடக்குது, அதனால விளக்கு போட வரேன்.
ஓகே.
அதாவது சாமியே கும்பிடுறது கிடையாது, ஏதாச்சும் ஒரு சோதனை வந்தா மட்டும் ஓடி வர்றது.
அப்புறம் மட்டும் சாமி தேவை, அது வரைக்கும் சாமி தேவை.
அப்ப சாமி பிள்ளை எலிச்ச விளக்கு எங்க?
பிள்ளையார திட்டு பிள்ளையார திட்டு திட்டுன்னு திட்டினேன், கடைசியில இப்பதான் கும்புற மாதிரி இருக்கு.
அதான் எங்க சுத்தி எங்க சுத்தினாலும் அவர்கிட்ட தான் வந்தாங்க. முதல் கடவுள் இல்லையா?
என்ன மாமா பொட்டி இல்ல இல்லையா?
இருடா இருடா,
இருப்பா அவசரப்பட்டீங்கன்னா இப்படி செய்முறைகள் நிறைய இருக்குல்ல.
எதனா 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 வெத்தலை பாக்க டக்கு டக்குன்னு போடுறதுக்கு விளக்குடா.
அதான்
நெய் விளக்கு இல்லையோ?
இது இது என்ன விளக்கு?
இது வந்து மண் விளக்குலே திரி விளக்கு.
என்ன விளக்கு? என்ன விளக்கு?
என்ன விளக்கா? எனக்கு தெரியாதனால தானே உன்னைய கேக்குறேன். என்ன விளக்கு?
உன்ட்ட கேட்கல, எண்ணெய் எண்ணெய் விளக்கு.
எண்ணெய் விளக்கு, நல்லெண்ணெய் விளக்கு. என்ன
அப்ப எண்ணெய் விளக்க சொல்றாருடா, அதுக்கு தான் அது எண்ணெய் விளக்கு அப்படின்னு சொல்றாப்புல. ரெண்டு நிமிஷம் சாமியை கும்பிட்டுக்கிறேன்.
சரிடா, யாரா
மக்கள் பார்த்துட்டு இருக்காங்களா? அதுக்காக
ஆமா, காலியன் எங்க போச்சு? தனிமையை தேடு.
அவன் வரமாட்டான்.
ஏங்க என்னங்க நூறு விளக்கு எரிஞ்சிட்டு இருக்கு, எந்த விளக்குங்க பத்த வச்சிய?
இந்த இருக்குடா ரெண்டு
அப்படியே போக்கஸ் கேட்டுங்க மக்களுக்கு. இதுதான் நம்ம போட்ட ரெண்டு விளக்கு.
எது என்ன அது இது? ஆ ரெண்டு விளக்கு நல்லா தாங்க எரியுது.
விளக்கு விளக்கு விளக்கு. பிள்ளையார் பிள்ளையார் வாய் உலகடா. பிள்ளையார்பேட்டைக்கு வாங்க, நல்லபடியா ஐயாவை கும்பிடுங்க. நல்லா பெரிய சிலை, ஒரு ஆறு அடி சிலை ஐயா இருக்காரு, நல்லபடியா கும்பிடுங்க.
சந்தோஷமா இருங்க.
உங்களுக்கு எல்லா பிரச்சனையும் சரியாயிடும். இப்ப நாங்க பிரச்சனையை சரி பண்ணிட்டு இப்ப ஊருக்கு போறோம். அங்க போயிட்டு பிரச்சனை இல்லாம இருக்கணும் நல்லபடியா. எங்களுக்கு எனக்காக கிரிக்கெட் டீமுக்காக நீங்க எல்லாருமே சாமியை கும்பிட்டுக்கோங்க. இங்க ஒரே பிரச்சனையா தான் இருக்கு.
ஆமா,
கிரிக்கெட் டீமுக்குலயும் பிரச்சனையா இருக்கு, வெளியிலயும் ஒரே பிரச்சனையா இருக்கு.
கிரிக்கெட் அப்படின்னு வச்சனாலே பிரச்சனை தான் ஓடி.
பேர் வச்சிருக்கேன்னு கிழிக்கிறாங்க என்னைய, கிரிக்கெட் டப்பி கிரிக்கெட் டப்பின்னு உசுர போட்டு வாங்குறாங்க. இந்த பேரு நல்லா இருக்குன்னு நினைக்கிறேன், நல்லா தான் இருக்கு. என்ன தம்பி?
ஏன்னா மக்கள் எல்லாரும் சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருங்க கிரிக்கெட் அப்பியா.
என்னப்ப
அத்தா இருபது ரூபாவா? காசு இல்லை என்கிட்ட. இருபது ரூபா காசு இல்லை, பொய் சொல்ற.
இருபது ரூபா தானா? இருபது ரூபா தானா?
பத்து ரூபா, பத்து ரூபா.
இருபது ரூபாவா? சரி வாங்கிக்குவான்.
நீ இருபது ரூபா வச்சிருப்ப, என்கிட்ட இல்ல, என்கிட்ட பத்து ரூபா தான் இருக்கு.
ஏய் மருமையனை ஏப்பா உழற்றிய?
கல்யாணம்
அவன்கிட்ட கேட்டியா?
டூ ஃபிஃப்டி வச்சிருக்கியா?
அவன்கிட்ட போய் கேளு. போ, அவன்கிட்ட போய் கேளு, வாங்க மாட்டேங்கிறேன். அவன் சாமி, அவன் சாமி பக்தி, சாமி பக்தி சொல்லுவான்.
டூ ஃபிஃப்டி வச்சிருந்தா அவருக்கு அஞ்சு இது தரலாம்டா.
போ அவன் போ, நீ போடா, வாங்க உடனே போடா. ஏ கேமராமேன் ஜல்தி போக்கஸ் பண்ணு.
வாங்கியா. ஏய் அங்க அந்த பக்கம் சரி, அந்த பக்கம்.
என்னைய கூட்டிட்டு வந்து அவரு அவர் தான் ஓனர். அவர்கிட்ட கேட்டு எதா இருந்தாலும்.
ஏய் தமிழ் கேட்டா. ஏய் என்னடா விட்டுட்டு போறவனா?
ஓனர் நீ தானப்பா, நீ தானப்பா வாங்கப்பா.
போடா, வாங்கடா.
ஆமா, கிரிக்கெட் எப்படி ஓனர் இல்ல, இவன் தான் செலிபிரிட்டி பண்ணணுமா இல்லையா?
என் அண்ணனையும் ஏமாத்துற இருபது ரூபாய் கட்டிங்க.
அப்புறம் உங்க பேர் என்ன?
இங்க பாரு, இங்க பாரு.
அப்ப உங்க பேர் என்ன? ஹாய் சொல்லுங்க.
இல்ல மீன் பாக்கணுமா? ராமேஸ்வரத்துல இருந்து மீன் பார்த்தேன், அவ்வளவு மீன் பாத்துருக்காங்க. அதை விட்டு மீன் பாக்கணும்.
என்ன மீன் இருக்கு பாருங்க.
இங்க வா, இங்க வா, இங்க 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 மீனை பாரு.
ஏய் இது தோத்துருச்சுடா. ஏய் கலர் மிஷினா கிடக்கு. ஏன் மிஸ் பயங்கரமா இருக்கும் இல்லையா? ஏப்பா இதெல்லாம் ஒரு அதிசயம் தானப்பா.
இதெல்லாம் நாங்க வந்து
எது அதிசயம்?
எது இந்த கலர் மீன் நீ பாத்துருப்ப குளத்துல?
தொட்டு இதுல கிடக்குறதெல்லாம் அதிசயம் தானே.
எதுல
குளத்துல கலர் மீன் தெரியுதே ஒரு அதிசயம் தான்ப்பா.
கெண்ட கழுத்தி தானங்க கிடக்கும், கலர் மீன் இல்லாம கிடக்கும்.
மீன் தண்ணிக்குள்ளதான்டா கிடக்கு.
சும்மா இருங்க, மீன் கிடக்கலாம், கடல் மீன் மாதிரி இது.
மீன் தண்ணிக்குள்ள இருக்க கலர் மீன் இருக்குமா?
என்னது குளம் குளம் அப்ப ஒண்ணு இப்ப ஒண்ணு குளத்துல கிடக்குல ஐயா.
குளமே அவ்வளவு வருஷம் திணறல் அடியா இருக்கு.
சரி, அச்சு முறுக்குக்கெல்லாம் திங்கிறியா அந்த மீன்?
மீன் இப்பதான் பசியில இருக்கும் போல. இதெல்லாம் வாங்கி கொடுக்கணும்னா பத்தாது போல. இந்த அளவுக்கு நான் ராமேஸ்வரம் இருந்து வரும்போது அந்த அளவுக்கு ஒன்றும் பணம் எடுத்துட்டு வரல. ஒன்றும் எல்லாம் யாரும் எதுவும் தப்பா நினைச்சுக்காதீங்க. வந்து சும்மா சாமி கும்பிடாதான். அடுத்த டைம் வரும்போது சிறப்பா பண்ணி விட்டுருவோம். ஆமா ஆமா மக்களே, சிறப்பா பண்ணி விட்டுருவோம்.
சிறப்பா பண்றத காட்டி முத நம்ம எங்கிட்டு போகணுங்கிற வழியை பாருங்கப்பா. இங்கிட்டா இங்கிட்டா.
வழி எங்க?